Hello friends, welcome to my channel. Kayal வந்து ஒளிச்சு வச்ச விஷயம் வந்துட்டு மனசளவில் இருந்த விஷயம் எழிலுக்கு தெரிய வந்திருக்கு. அதுதான் வந்து கம்மிங் எபிசோட்ல விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. அது எப்படி தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட கனவு மூலியமா தெரிய வந்திருக்கு எழிலுக்கு. கயல்கிட்ட வந்து எழிலோட அம்மா சொல்றாங்க, எழில கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி யாருக்கும் தெரியாம இந்த கல்யாணத்தை வந்து எப்படியாவது நிறுத்திட்டு தீபிகா கல்யாணத்தை வந்துட்டு எப்படியாவது நடத்தி காமிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட குறிக்கோளா இருந்துச்சு. ஆனா அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு இவங்க சொல்லாமே வந்துட்டு எழிலுக்கு கனவு மூலியமா தெரிய வந்திருக்கு. அதுவும் தீபிகாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்ட்டு இல்லை, அது இன்னொரு பொண்ணுக்கு வந்து இவர் தாலி கட்டுற மாதிரி அவர் கனவு கண்டிருக்காரு. இந்த விஷயமா வந்து பாத்தீங்கன்னா கயலுக்கு எழில் வந்து வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காரு. டைரக்டா வா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் இந்த விஷயத்த கயல் கிட்ட எழில் சொல்றாரு. சத்தியமா கயல் உன்னை கல்யாணம் பண்ணிக்காம வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா சத்தியமா நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எழில் வந்து கயல் கிட்ட சொல்றாரு. எழிலும் கயலும் வந்து கோயிலுக்கு போறாங்க. அந்த டைம் பார்த்து அவங்க அப்பா பாத்துறாரு. அதாவது வந்து தீபிகாவோட அப்பா பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன இவ்வளவு அந்யூன்யமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபிகாவை அனுப்பி விடுறாரு. தீபிகாவும் கயல் அப்படி எழில் மூணு பேரும் வந்துட்டு கோயிலுக்கு போறாங்க. அந்த டைம் பார்த்து குங்குமம் எடுத்து கயலுக்கு நெத்தியில வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கயலை வந்து கடுப்பேத்தணும் அப்படிங்கறக்காக தீபிகாக நாங்க ரெண்டு பேரும் போனா நீ பின்னாடி வா அப்படிங்கிற மாதிரி கயலை வந்து எழில் வந்து பின்னாடி அனுப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாம உசுப்பேத்தணும் அப்படிங்கறக்காக சும்மா விளையாட்டுத்தனமா பண்றது வந்து நிஜமாவே அது ரியலா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எழிலுக்கு தெரியாது. அதுதான் கம்மிங் எபிசோட்ல வந்து எப்படி இந்த கதைக்களம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுப்பா காமிக்க இருக்காங்க. சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.